அதாவது எல்லா சாதிக்காரனும் அண்ணன் தம்பியாக பழகிக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு காலத்தில் இருந்துச்சு, அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு பிறகு அனைத்து சமுதாய மக்களும் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் சம உரிமையோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கொன்று இங்கொன்று, அது எல்லா ஜாதிக்காரனும் ஒரு ஜாதிக்காரன் மெஜாரிட்டியாக இருந்தால் அந்த ஜாதி இருக்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதுக்காக அந்த சாதி இந்த சாதியை அழிச்சிட்டு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன் இவன் இங்கே மெ மெஜாரிட்டி கம்மியாக இருக்கிறவன் அடிபடுவான், இவன் அதிகமாக இருக்கிற இடத்துல அங்கே அதே எதிர்பார்த்தி அடிபடுவான். அது அவன் அவன் ஊரில் அவன் அவன் ராஜா, அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்டவமெல்லாம் அந்த வரலாறெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாரும் அண்ணன் தம்பியாக மாமன் மச்சானோட அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையோடு இருக்காங்க. இப்போ போய் இருந்துக்கிட்டு நீங்கள் தலைநகரில் ராத்திரி பத்து மணிக்கு மேலே அந்த கப்பே இந்த கப்பேன்னு டிஸ்கோத்தே ஆடுற பிள்ளைகள்லாம் கண்ட பாட்டெல்லாம் படித்து எங்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தாதீங்க. இது அந்த மக்களை பற்றி இப்போ பேசாதீங்க. அந்த மக்கள் ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு போயிட்டாங்க. ஒரு காலத்தில் அவங்க கஷ்டப்பட்டாங்க. அந்த கஷ்டப்பட்டதுக்கு கல்வியிலையும் பொருளாதாரத்துலேயும் அந்த மக்கள் ரொம்ப மேன்மை அடைஞ்சிட்டாங்க, ரொம்ப உயர்ந்த மக்களாக ஆகிட்டாங்க. நாங்கள்லாம் எந்த பாகுபாடும் இல்லாமல் அண்ணன் தம்பின்னு பழகக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஈக்குவலாக அவங்க இருக்காங்க, உயர்ந்த இடத்துல இருக்காங்க. நீங்கள் ஏன் அவங்க பழைய வரலாறை சொல்லுதம்னு சொல்லி அவங்கள இன்சல்ட் பண்ணாதீங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது அந்த மக்களை நீங்கள் சிறுமைப்படுத்துகிற காரியம் இதெல்லாம். அதனால் திருந்துங்க. இந்த மாதிரி தேவையில்லாத ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் இப்போ இருக்குன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் சீன் போடாதீங்க. நீங்கள் பணக்காரங்களாக ஆடிக்காரில் போகிறதுக்கு வேணாம், காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேணாம், உங்கள் கொள்கை உங்கள் கோட்பாடு உங்கள் மேடை பேச்செல்லாம் உபயோகப்படும். ஆனால் சராசரி மக்கள் எங்களுக்கு உபயோகப்படாது. நான் அண்ணன் தம்பியாக நினச்சிக்கிட்டு இருக்கிற என் சகோதரனை அந்த காலத்தில் நீ அடிமையாக இருந்த நீ அடிமையாக இருந்தேன்னு அவங்கள சிறுமைப்படுத்துகிற காரியம். இங்கு யாரும் யாருக்கும் அடிமை இல்லை.